Hi friends, umavirundhagam சேனலுக்கு welcome பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண ஜெயந்திக்கு கிருஷ்ணருக்கு பிடிச்ச அவலில் வந்து ஒரு சூப்பரான லட்டு தான். சிம்பிளான ரெசிபி, ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு வந்து நான் சிவப்பு அவல் வந்து ரெண்டு கப் வந்து எடுக்கிறேங்க. கடாயில் வந்து மீடியம் ஹீட்டில் வச்சு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப கலரில் சேஞ்ச் ஆக வேண்டியதில்லை. கொஞ்சம் வறுத்தோம் அப்படின்னா பொடிக்கிறதுக்கு வந்து நமக்கு ஈஸியாக இருக்குங்க. அதனால் ஒரு நிமிஷம் மட்டும் வறுத்துக்கலாம். அது வறுக்கும் போதே கூடவே ஒரு அரை கப் பொட்டுக்கடலையும் அரை கப் வேர்க்கடலை, ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை தான், இதையும் லைட்டாக சூடாகிற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாங்க. மூணையும் அட் அ டைம் போட்டு வறுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டு வந்துருச்சுங்க. இதை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாங்க. கடாயில் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கோங்க. முந்திரி வந்து ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. இதை முதல் வறுத்து எடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்த பொருட்கள் வந்து இதிலேயே நம்ம வந்து செஞ்சுக்கலாம். நல்லா ப்ரௌன் கலர் ஆற வரைக்கும் நல்லா போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. முந்திரி வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை தனியாக எடுத்து வச்சிடலாங்க. வெல்லத்தோட அளவுன்னு பார்த்திங்கன்னா ஒன்றரை கப் வெல்லம் வந்து நான் சேர்த்துறேன். ரெண்டு கப் அவலுக்கு ஒன்றரை கப் வெல்லம் கரெக்டாக இருக்கும். தண்ணி பார்த்திங்கன்னா ஒன்றரை கப் தண்ணி வந்து விட்டுக்கலாம். இது வந்து அப்படியே கரையட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து வடிச்சிட்டு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போது அவல் ஆறிடுச்சு. இது கூட ரெண்டு ஏலக்காயும் போட்டு பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப ஃபைன் பவுடராக நம்ம வந்து அரைக்க வேண்டியது இல்லைங்க. லைட்டாக பருப்பருன்னு இருந்ததுன்னா நமக்கு லட்டு பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து நான் ரெண்டு பேட்சாக தான் அரைச்சிருக்கிறேன். ஒரு பேட்சுக்கு வந்து ரொம்ப நிறையா இருக்கும் அப்படிங்காட்டிக்கு. வெல்லம் பாருங்கள், அந்த கட்டியெல்லாம் கரைஞ்சி நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு இதை வந்து வடிச்சுக்கலாம். வடிக்காமல் செஞ்சோம் அப்படின்னா நம்ம சாப்பிடும்போது நல்லா இருக்காதுங்க. சம்டைம்ஸ் மண் இருந்ததுன்னா நமக்கு வந்து நர நரன்னு இருக்கும். வெல்லம் வந்து சுத்தமாக வடித்தாச்சு. இனி வந்து இதை வந்து கொதிக்க வைக்கலாங்க. பாகுபதம்லாம் பார்க்க வேண்டியதில்லை. வெல்லம் நல்லா தள தளன்னு கொதிச்சதுனாவே நம்ம வந்து மற்ற பொருட்கள் உள்ளே சேர்த்த ஆரம்பிச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை கப் வந்து துருவுன தேங்காய் சேர்த்திக்கலாம். இல்லைன்னா நீங்கள் தேங்காய் வந்து வறுத்துட்டு கூட வந்து சேர்த்திக்கலாம். நான் வந்து டைரெக்டாக அந்த வெல்லத்தோட தான் சேர்த்துறேன். இதை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இனி நம்ம ஏற்கனவே வறுத்து பொடிச்சு வச்சுருக்கிற அவல், பொட்டுக்கடலை, வேர்க்கடலை அந்த கலவையை வந்து இப்போ உள்ளே சேர்த்திக்கலாங்க. நல்லா தள தளன்னு ஒரு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுட்டு நீங்கள் சேர்த்துனீங்கன்னா கொஞ்சம் டக்குன்னு கெட்டு போகாதுங்க. கொஞ்சம் நாளைக்கு வச்சுருக்கலாம் நம்ம. இப்போ ஃப்ளேம் நல்லா குறைச்சி வச்சுட்டு நம்ம போட்டிருக்கிற அந்த பொடி வந்து அப்படியே கலந்து விட்டுட்டே வாங்க. கொஞ்சம் நேரம் ஆக ஆக கெட்டியாகும். ஏன்னா நம்ம வந்து வேர்க்கடலை பொட்டுக்கடலையெல்லாம் போட்டிருக்கிறனால டக்குன்னு நமக்கு வந்து கெட்டியாகி வந்துருங்க. மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கப் அவல் எடுத்துருக்கனால ஒன்றரை கப் வெல்லம், அரை கப் பொட்டுக்கடலை, அரை கப் வேர்க்கடலை, அரை கப் தேங்காய். இதுதான் மெஷர்மெண்ட்டு. நல்லா கலந்து விட்டுருங்க. கெட்டியாயிருச்சு. இனி வந்து வறுத்த முந்திரி பருப்பை வந்து சேர்த்திக்கலாங்க. நம்ம எடுத்த ரெண்டு கப் அவலுக்கு வந்து நமக்கு வந்து முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது உருண்டைகள் பக்கமாக நமக்கு வந்து கிடைக்கும். முந்திரியும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாங்க. வேற ஒரு பிளேட்டுக்கு வந்து நான் மாற்றிட்டேங்க. இப்போ ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூடாக இருக்குது. விருப்பமான சைஸில் நீங்கள் வந்து உருண்டைகளாக பிடிச்சிக்கோங்க.
செம சாஃப்டாக இருந்ததுங்க. இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு கண்டிப்பாக அவல் லட்டு வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கிருஷ்ணருக்கு பிடிச்ச பிரசாதம் அவல். அதில் வந்து நம்ம ஏதோ ஒரு வகையில் வந்து செஞ்சு வைக்கிறது வந்து விசேஷம். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam channel subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.